பட்டப்பகலில் வீட்டை உடைத்து நகை பணம் திருட்டு, போலீசார் தீவிர விசாரணை. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே மணக்குடியில் அருளானந்தர் என்பவர் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இவரது மனைவி பாண்டிச்செல்வி 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு 2 மகன்கள். இருவரும் இன்று பள்ளிக்கூடத்திற்கு சென்ற நிலையில் மனைவி பாண்டிச்சேரியில் 100 நாள் வேலையை முடித்துவிட்டு நேற்று பகல் 2:30 மணியளவில் வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் அருகில் மர்ம நபர் இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்தார். பின்னர் வீட்டின் கதவு திறந்திருந்த நிலையில் அதிர்ச்சியடைந்தார். வீட்டில் யாரோ இருப்பது போல் தெரிந்தவுடன் கூச்சலிட்டதும் வீட்டுக்குள் இருந்த மர்ம நபர் தப்பி ஓடி இருவரும் இருசக்கர வாகனத்தில் சென்று விட்டதாக கூறினார். வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த சேலைகள் அலங்கோலமாக இருந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் கணவர் அருளானந்திற்கு தகவல் தெரிவித்து திருட்டு குறித்து தேவகோட்டை தாலுகா போலீசாரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு கைரேகைகள் பதிவு எடுக்கப்பட்டது. பீரோவில் இருந்த 2 பவுன் செயின் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு கடன் கட்டுவதற்காக வைத்திருந்த ரூபாய் 10,000 திருடு போனதாக பாண்டிச்செல்வி தெரிவித்தார்.